3வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு நமது ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் இந்த கொடியேற்று விழாவுக்கு வருகை தந்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற ஒன்றிய குழு உறுப்பினர் அண்ணன் அமீர் சுல்தான் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த ஊராட்சி மன்றத்தினுடைய வார்டு உறுப்பினர்களே, இறுதியாக நன்றி சொல்ல இருக்கின்ற ஊராட்சி மன்றத்துடைய துணைத் தலைவர் அவர்களே, எங்களுடைய அழைப்பை ஏற்று எங்களோடு வருகை தந்துள்ள இவ்வூராட்சியுடைய பொதுமக்களே, மாணவ மாணவி செல்வங்களே, ஆசிரியர் பெருந்தர்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்வதற்கு முன்பு சென்ற 5 ஆண்டுகளுக்கு வாய்ப்பளித்து திரும்பவும் ஒரு ஆறாவது முறையாக ஆறாவது ஆண்டுகளாக எனக்கு இந்த தேசிய கொடியை ஏற்றுவதற்கு வாய்ப்பளித்த அந்த ஊராட்சி பொதுமக்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அரசாங்கம் திட்டங்கள் அறிவிக்கிற திட்டங்கள் அனைத்தையும் செம்மையாக சிறப்பாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட தாண்டி ஒருபடி மேலும் இந்த ஊராட்சிக்கு கடுமையாக உழைப்பேன் என்று அறிவித்த திட்டங்களை அனைத்தையும் இவ்வூராட்சி மக்களுக்கு பெற்றுத் தருவேன் என்றும் இந்த குடியரசு தின விழாவை முன்னிட்டு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்புக்கு மீண்டும் ஒரு முறை இந்த பொதுமக்களை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.